மோடி வந்து இறங்கும் ஏர்போர்ட், அவர் கார் போகும் ரோடு, அவர் பேசுற மைதானம் எல்லாமே என்னோட கவனத்தில் உருவானது. கண்ணா பின்னான்னு பஞ்சாயத்தை இழுக்கும் துரைமுருகன் மகன் கதிரானந்த். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கேவி குப்பம் பகுதியில் கூடியிருந்த பெண்கள் மத்தியில் கதிரானந்த் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது, எல்லோரும் பளபளன்னு மின்றீங்களே, என்ன சமாச்சாரம்? ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துட்டீங்களா? யாரோ மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறாங்களே, கரெக்டா வருதா? உண்மையா? தலைவர் கொடுக்கிற மாசம் 1000 ரூபாய் எத்தனை பேர் வாங்குறீங்க? கையை தூக்குங்க பாக்கலாம். இவ்ளோ பேரா வாங்குறீங்க? நான் புதியவன் இல்ல, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவன். காட்பாடி துரைமுருகனின் மகன் கதிரானந்த் ஆகிய நான் தான் உங்களிடம் மீண்டும் வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொஞ்சம் பேருக்கு வரலன்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் எல்லாம் ஃபார்ம் கொடுத்திருக்காங்களா இல்லையா? தேர்தலுக்கு பிறகு அவர்களுக்கும் கொடுக்கிறோம். கண்டிப்பாக விடுபட்டவர்கள் எல்லாம் உரிமை தொகை கிடைக்கும் என்று உரிமையாக சொல்கிறேன் என்று பேசியது எகத்தாளத்தை பாரு எம்பி என்று தமிழகம் முழுக்கவே பரபரப்பாச்சு. இந்நிலையில் பாஜக வேட்பாளர் ஏ.சி. சண்முகம் உட்பட கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து வேலூர் கோட்டை மைதானத்தில் நடைபெறவிருக்கும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு பேசுகிறார். பிரதமரின் வருகை குறித்து மீடியாவிடம் பேசிய வேலூர் திமுக வேட்பாளர் கதிரானந்த், மோடியின் முகத்தை பார்த்தால் மக்களுக்கு இன்னும் கோபம் தான் வரும். இன்னொரு கட்சியின் தலைவரையோ அல்லது வேட்பாளரையோ விமர்சிக்க மாட்டேன். நான் அப்படிப்பட்டவனும் அல்ல. அவர் வரட்டும், பிரச்சாரம் பண்ணட்டும், என்ன நியாயத்தை சொல்ல போகிறார் என்று பார்க்கலாம். வேடிக்கை என்னவென்றால் வேலூர் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கப் போகிறார் பிரதமர் மோடி. பேப்பரில் இருந்த அந்த ஏர்போர்ட்டை தூசி தட்டி ஏர்போர்ட்டாக உருவாக்கி கொடுத்தது இந்த கதிரானந்த் தான். முன்பிருந்த அதிமுக ஏர்போர்ட்டுக்கு தடை விதித்தது. இன்று இருக்கின்ற திமுக அரசுதான் துணை நின்று நிலத்தை கையகப்படுத்தி ஏர்போர்ட்டாக மாற்றிக் கொடுத்தது. இப்போது காம்பவுண்ட் கட்டப்பட்டு ரன்வே விரிவாக்கம் செய்து டெஸ்ட் டிரைவ், டெக்னிக்கல் அனுமதியும் வாங்கி கமர்ஷியல் லைசன்ஸுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இதை செய்து கொடுத்ததும் இந்த கதிரானந்த் தான். அதில்தான் மோடி வந்து இறங்குகிறார். அங்கு இறங்கி ரோட்டில் வரப்போகிறார். அந்த ரோட்டையும் எங்களுடைய மாநில அரசுதான் போட்டுக் கொடுத்தது. பிறகு நகாய் வழியாக கோட்டை வெளி மைதானத்திற்கு வருகிறார். அந்த கோட்டை மைதானம் மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடாது என்று அவர்களின் தொல்லியல் துறைதான் சீல் வைத்தது. பாரம்பரியமிக்க இந்த மைதானத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் தான் பார்லிமெண்டில் பேசி அனுமதி வாங்கி கொடுத்தேன். இப்போது பொதுக்கூட்டங்களும் பொருட்காட்சிகளும் நடக்கின்றன. அந்த இடத்தில் தான் மோடியும் வந்து பேசப் போகிறார். எனவே நான் விரித்த கம்பளத்தில் தான் மோடியும் நடந்து வரப்போகிறார். பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வராது. மக்கள் இனியும் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். மக்களை வதைக்கின்ற அரசாக இருக்கிறது. மக்களை நாசப்படுத்தி நசுக்கினால் ஒரு கட்டத்தில் புரட்சி உண்டாகும். சாது மிரண்டால் நாடு தாங்காது. ஆகையால் பாஜகவை ஆட்சி அமைக்க மக்கள் மீண்டும் விடமாட்டார்கள் என்றார். சர்தான் கதிர் ஒரு முடிவோட தான் இருக்கா. ஜோதிமணி அழுவுறதெல்லாம் நடிப்பு மேடம், நடிப்பு, அதை நம்பிடாதீங்க. கரூரில் சம கலக்கு கலக்கிய காயத்ரி ரகுராம். சண்டக்கோழி என்று பெயர் எடுத்தவர் கரூர் ஜோதிமணி. காங்கிரஸ் எம்பியான இவர் நாடாளுமன்றத்தில் பாஜகவோடு சண்டை போட்டிருந்தாலும் கூட மக்களுக்காக என்று சொல்லலாம். ஆனால் இது நாள் வரையில் தங்கள் கூட்டணி கட்சியினரான திமுக, சொந்த கட்சியினரான காங்கிரசோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர் இப்போது பிரச்சாரத்திற்கு போகும் இடமெல்லாம் மக்களோடும் பிரச்சனை செய்ய வேண்டிய நிலை. இந்நிலையில் கரூர் பசுபதிபாளையம், ராயனூர் உள்ளிட்ட பகுதியில் அதிமுக சார்பில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் எல். தங்கவேலுவை ஆதரித்து அதிமுக கழக பேச்சாளரும் நடிகையுமான காயத்ரி ரகுராம் பிரச்சாரம் மேற்கொண்டார்.